Hello friends, இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிட் இந்தியா சட்டம், அதாவது பிட் இந்தியா சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கிளாஸில் நம்ம Regulating Act seventeen seventy three பற்றி பார்த்தோம். ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு பற்றி பார்த்தோம். அதில் பார்த்த எல்லா பாயிண்ட்ஸுமே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நார்த்து பிரபு காலத்தில் போடப்பட்டது, இயக்குனர் குழுவில் இருபத்தி நாலு பேர், உச்சநீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் போடப்பட்டது, முதல் தலைமை நீதிபதி எலிசா இம்பே மற்றும் மூன்று இணை நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா லேமாஸ்டர், சேம்பர்ஸ் மற்றும் ஐடி. அப்புறம் கவர்னர் ஜெனரல் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு மாறினது. முதல் கவர்னர் ஜெனரல் வந்து வாரன் ஹேஸ்டிங்கு. தனியார் வர்த்தகம் மற்றும் ஊழல் ஊழலையும் ஒழிச்சது எல்லாம் நம்ம போன கிளாஸில் விரி விரிவாக பார்த்தோம். இப்போது பிட் இந்தியா சட்டம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைபாடுகளை களைப்பதற்காக இங்கிலாந்து பிரதமரான இளைய பிட் என்பவரால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் இயற்றப்பட்டது தான் இந்த பிட் இந்தியா சட்டம். இச்சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட் ஆஃப் செட்டில்மெண்ட் என்று தான் அழைக்கப்படுது. இந்த சட்டம் போ சட்டம் போடப்பட்ட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு சிறந்த அரசாங்கத்தை நிறுவனம். சிறந்த அரசாங்கம்னா இந்தியர்களுக்கு இல்லை, ஆங்கிலேயர்களுக்கு. அதே மாதிரி பிரிட்டிஷ் இந்திய பகுதிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பது, அதாவது பிரிட்டிஷ் குடியேற்ற பகுதிகள் மற்றும் வணிக பகுதிகளுக்கு வந்து அதை வ வர்த்தகம் பண்ணுவாங்கள்ல, அந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு வழங்குவது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட மு முதன்மை நோக்கமாக இருந்துச்சு. இந்த பிட் இந்திய சட்டத்தோட முதன்மை நோக்கமாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டோ அதிகாரம் வந்து வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வீட்டோ அதிகாரத்தை பற்றி நம்ம கடைசியாக பார்ப்போம். பிட் இந்தியா சட்டத்தில் ஆறு பேர் கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு ஒரு வாரியம் வந்து அமைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் இருந்த இயக்குனர் குழுவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் செய்யலை. இருந்தாலும் இந்த இயக்குனர் குழுவும் இந்த கட்டுப்பாட்டு வாரியமும் வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை பங்கிட்டு முன்னாடி ராபர்ட் கிளைவ் ஆட்சியில் இருந்த மாதிரி இரட்டையாட்சி முறை போ முறையை போலவே செயல்பட்டுச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டு வாரியங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நடவடிக்கைகளையும் இயக்குனர் குழு வந்து பார்த்திங்கன்னா வணிக நடவடிக்கைகளும் மேற்பார்வையிட்டுச்சு. அதே போல் ஒழுங்குமுறை சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் ஜெனரலுக்கு உதவி புரிய நாலு பேர் கொண்ட எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில்னு சொல்லப்படுற நிர்வாக குழு வந்து ஒன்று ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த குழுவிலையும் இந்த பிட் இந்தியா சட்டம் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குழு உறுப்பினர்கள் நாலு பேர் இருக்கிறாங்களே, அதில் ஒருத்தரை குறைச்சி மூணாக குறைச்சிருக்குது. அதே மாதிரி இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபஸ்ட் டைமு கம்பெனியின் நிலப்பரப்புகள் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட் இந்தியா சட்டம் போட்டதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்திய நிலப்பரப்புகள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இராணுவம் மற்றும் குடிமை அமைப்புகள்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து இரட்டையாட்சி முறையிலேயே இது வந்து பிட் இந்தியா சட்டம் வந்து செயல்பட்டு வந்திருக்குது. இந்த ஒழுங்குமுறை சட்டம் பார்த்தீங்கன்னா கம்பெனியின் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தியது.
என்றால், பிட் இந்தியா சட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியின் விவகாரங்களையே கட்டுப்படுத்தியதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒழுங்குமுறை சட்டம் எதுக்காக போடப்பட்டுச்சுன்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நடவடிக்கைகளை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக போடப்பட்டது தான் இந்த ஒழுங்குமுறை சட்டம். அது மாதிரி பிட் இந்தியா சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியோட, அதாவது அது நடவடிக்கைகளை ஒழுங்கு மட்டும்தான் படுத்துச்சு. ஆனால் இந்த பிட் இந்தியா சட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோட விவகாரங்களே நேரடியாக தலையெடுத்து தலையிட்டு கட்டுப்படுத்தியிருக்குது. அடுத்ததாக இந்த வீட்டோ அதிகாரம்னு என்னென்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு சட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை குழுன்னு ஒரு குழு வந்து ஒரு முடிவுகளை வந்து பரிந்துரைக்கும். அந்த குழுவோட பரிந்துரைகளை வந்து நிராகரிக்கிறதுக்கான அதிகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோ அதிகாரம்னு சொல்கிறது. அந்த வீட்டோ அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட் இந்தியா சட்டத்தில் தலைமை ஆளுநருக்கு தேவைப்பட்டால் ஆலோசனை குழுவோட முடிவுகளை நிராகரிக்கவும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரன்வாலிஸ் அவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இளைய பிட் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இங்கிலாந்து பிரதமரான இளைய பிட் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட் இந்தியா சட்டத்தில் சில திருத்தங்கள் செய்து சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காரு. இந்தியாவில் குடிமை பணியை வந்து அறிமுகப்படுத்துறதுனால இந்திய குடிமை பணியின் தந்தைன்னு சொல்லி காரன்வாலிஸ் பிரபு வந்து அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி இந்திய ஆட்சி பணியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறதாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Bye bye friends.
Subscribe for more content.